வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் பதினொன்றாம் நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய திதி மாலை ஐந்து முப்பத்தி நான்கு வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் அதிகாலை நான்கு முப்பத்தி ரெண்டு வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் அதிகாலை நான்கு முப்பத்தி ரெண்டு வரை கேட்டை, பின்பு மூலம். இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவீர்கள். தொழில் நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். புதிய இடங்களுக்கு சென்று வருவதற்கான சிந்தனைகள் மேம்படும். அரசு சார்ந்த உதவிகள் சாதகமாகும். உடன் இருப்பவர்களால் புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். வியாபார பணிகளில் எதிர்பாராத ஆதரவுகள் கிடைக்கும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி முதலீடுகள் அதிகரிக்கும். பரணி உதவிகள் சாதகமாகும். கிருத்திகை ஆதரவுகள் கிடைக்கும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்திருந்த பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் புரிதல் அதிகரிக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் சாதகமாகும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு செல்வாக்குகள் மேம்படும். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை கலகலப்பான நாள். ரோஹிணி புரிதல் அதிகரிக்கும். மிருகசீரிசம் சாதகமான நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று புதிய நபர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்களால் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் பிறக்கும். தோற்றப்பொலிவு பற்றிய எண்ணங்கள் வேண்டும். அரசு பணியில் இருப்பவர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். கல்வி பணிகளில் ஆர்வமின்மை குறையும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் அறிமுகங்கள் ஏற்படும். திருவாதிரை அனுபவம் கிடைக்கும். புனர்பூசம் பணிகளில் கவனம் வேண்டும். கடக ராசி அன்பர்களே, இன்று கல்வி சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் கைகூடும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூல பலன்கள் கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். உத்தியோக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணங்கள் மூலம் மனதில் மாற்றமும் புத்துணர்ச்சியும் உருவாகும். நீண்ட கால கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். உதவி கிடைக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் பயணங்கள் கைகூடும். பூசம் மாற்றமான நாள். ஆயில்யம் பிரச்சனைகள் குறையும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும், பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வியாபார பணிகளில் சிக்கல்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் பொறுமை வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். உயர் அதிகாரிகளிடம் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து செல்லவும். கற்பனை சிந்தனைகளால் குழப்பமான சூழல் ஏற்படும். போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக மகம் சிந்தித்து செயல்படவும். பூரம் பொறுமை வேண்டும். உத்திரம் குழப்பமான நாள். கன்னி ராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவியிடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு மறையும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். விவசாய பணிகளில் மேன்மையான வாய்ப்புகள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலை காணப்படும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துகளால் நன்மைகள் உண்டாகும். அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் வாதங்கள் மறையும். அஸ்தம் மேன்மையான நாள். சித்திரை நன்மையான நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் உருவாகும். பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகும். ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மகிழ்வீர்கள். தெளிவு பிறக்கும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை புரிதல் மேம்படும். சுவாதி கவனம் வேண்டும். விசாகம் ஒற்றுமை அதிகரிக்கும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று வாடிக்கையாளர்களின் ஆதரவு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். திட்டமிட்ட செயல்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். முக்கியமான கோப்புகள் மற்றும் பொருட்களில் கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் ஆதரவான சூழல் உண்டாகும். பூர்வீக சொத்துகள் மூலம் லாபகரமான சூழல் ஏற்படும். பொறுமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் ஆதரவு கிடைக்கும். அனுஷம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கேட்டை லாபகரமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று மனதில் பழைய நினைவுகள் அதிகரிக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் மாற்றங்கள் ஏற்படும். வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலம் தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். விவசாய பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். தேர்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் பொறுமையுடன் செயல்படவும். உத்திராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வாரிசுகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். உறவினர்கள் மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். ஒப்பந்த விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். சிந்தனை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் ஆர்வம் அதிகரிக்கும். திருவோணம் ஒத்துழைப்பு கிடைக்கும். அவிட்டம் பொறுமையுடன் செயல்படவும். கும்பராசி அன்பர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். நிலுவையில் இருந்த பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். வாகன பயணங்களில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். வியாபார நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். தடைப்பட்டு வந்த தன வரவுகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் கலகலப்பான நாள். சதயம் முன்னேற்றமான நாள். பூரட்டாதி வரவுகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இன்று தடைப்பட்ட செயல்களை செய்து முடிப்பீர்கள். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். இணைய வர்த்தகத்தில் கவனம் வேண்டும். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். மாணவர்களுக்கு ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையும். உடன் பிறந்தவர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். நற்செயல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி அனுபவம் ஏற்படும். உத்திரட்டாதி அலைச்சல்கள் மேம்படும். ரேவதி விட்டு கொடுத்து செல்லவும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.